Hello friends, welcome to Ruhanya vlogs. Tamil new year எப்படி செலிப்ரேட் பண்ணோன்னு தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இப்போ மேரேஜ் ஆகி 2 வருஷம் ஆச்சு. தமிழ் நியூ இயருக்கு வந்து இந்த மாதிரி நான் எதுவும் பண்ணதில்லை. இந்த கனி காணுதல்னு சொல்லிட்டு போடுறாங்க, இது பேர். நான் இதை வந்து இது வரைக்கும் ஃபாலோ பண்ணதில்லை. அந்த 2 வருஷமும் கோயில் போயிட்டு வர்றது, வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது, அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வருஷம் என்னோடய சித்தி இந்த மாதிரி பண்ணால் நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த டைம் இப்படி பண்ணேன். அதுக்கு மொதல் நாள் நைட்டே நம்ம அதுக்கு தேவையானது எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடணும். அதில் ஃப்ரூட்ஸ் நம்மளால் வைக்க முடிஞ்ச ஃப்ரூட்டு வைக்கலாம். இதில் மெயினாக இந்த மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், இந்த மா பலா வாழை அந்த 3 ஃப்ரூட் வந்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை முடியலன்னா வாழைப்பழம் வெத்தலை பாக்கு மட்டும் கூட வைக்கலாமா. அதுக்கப்புறம் அரிசி, வெல்லம், கொண்டக்கடலை, அந்த மாதிரி நவதானியங்கள் ஏதாவது ஒன்று, உப்பு, பருப்பு இதெல்லாம் வைக்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் கொஞ்சம் காயின்ஸ் இருந்தால் காயின்ஸு, ரூபா நோட்டு இருந்தால் அது, ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு வெள்ளியில் ஏதாவது ஒரு திங்ஸ் வச்சுருந்திங்கன்னா அதை வச்சுக்கலாம். கோல்டில் ஏதாவது சின்னதாக திங்ஸ் வச்சுருந்தாலும் வச்சுக்கலாம். ஒரு சின்னதாக கோல்டு இருந்தால் கூட வச்சுக்கலாமா. வச்சுட்டு ஒரு கண்ணாடி, அது எல்லாத்தையும் பார்த்த மாதிரி ஒரு கண்ணாடி வச்சுட்டு நைட்டு தூங்கிடணும். மார்னிங் எந்திரிச்சு வந்தோன்னே அதை தான் பார்க்கணுன்னு சொன்னாங்க. நான் மார்னிங் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அந்த ஃப்ரூட்ஸு, இந்த பருப்பு, கொண்டக்கடலை, உப்பு, அரிசி, நாட்டு சக்கரை அது எல்லாமே வச்சிட்டேன். மஞ்சத்தூள் பாக்கெட் வாங்கி வச்சா நல்லதுன்னாங்க. நைட்டு வந்து என்கிட்ட வெல்லம் இல்லை, அதனால நாட்டு சக்கரை வச்சுருந்தேன். அதனால் மார்னிங் ஒரு உப்பு பாக்கெட்டு, ஒரு வெல்லம், அப்புறம் ஒரு மஞ்சத்தூள் பாக்கெட் வச்சேன். அது இல்லாமல் வெத்தலை பாக்கு, வளையல்லாம் வச்சா நல்லதுன்னு பார்த்தேன்னா, அதனால் வளையல், எலுமிச்சம்பழம் வச்சுருக்கேன், வெத்தலை பாக்கு வச்சுருக்கேன். இது எல்லாமே வச்சு அது கூட கொஞ்சம் ரூபா நோட்டு வச்சு இதெல்லாம் நைட்டே வச்சாச்சு. மார்னிங் எந்திரிச்சோன்னே விளக்கேற்றி சூடம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் லன்ச் ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லன்ச்சு இப்போ சாம்பார் தான் செய்கிறேன். சாம்பார், முள்ளங்கி சாம்பார். அதுக்கு ஃபஸ்ட்டு ஆயில் போட்டு தாளிக்கிறதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு, அது கூட வெங்காயத்தை போட்டு தாளிச்சிட்டு முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த முள்ளங்கி இது கூட ஆட் பண்ணி அந்த ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டேன். அது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ இது கூட தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அந்த மசாலாவோட ஸ்மெல் போனதுக்கப்புறம் அது கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை நல்லா வேக வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். அது வெந்ததுக்கப்புறம் அது கூட ஆல்ரெடி பருப்பில் தக்காளி பூண்டெல்லாம் போட்டு வேக வச்சேன், அதை ஆட் பண்ணிட்டேன். சாம்பார் வச்சு முடிச்சாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு வறுவல் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணி அதை தாளிச்சிட்டு வெங்காயம் பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துட்டு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா ராஸ்மெல் போனதுக்கப்புறமா இது கூட நம்ம இதுக்கு முன்னாடி வேக வச்சு உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். ஒரு 4-5 விசில் விட்டு தோல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்தாச்சு.
அவ்வளோதான், உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆகிடுச்சு. ரசம் முன்னாடியே வச்சாச்சு இருக்குது. இப்போ மாங்காய் பச்சடி செய்கிறதுக்கு தமிழ் நியூ இயர் அன்றைக்கி மாங்காய் பச்சடி செய்கிறது ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. அங்கே ஊர் சைடு அம்மா எல்லாம் செய்வாங்க. அதனால் மாங்காய் பச்சடி செய்யலான்னு ஒரு கடாய் வச்சு அதில் ஆயில் கடுகு போட்டு தாளிச்சிட்டு மாங்காயில் நல்லா அந்த தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட லைட்டாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டு அதை நல்லா கலந்து விட்டு அந்த ராஸ்மெல் போனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த மாங்காய் குழையிற அளவுக்கு நல்லா வேக வைக்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது கூட தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை கிளாஸ் ஊற்றினா போதும். ஊற்றி மூடி வச்சா நல்லா வெந்துடும். இப்போ அந்த மாங்காய் நல்லா குழஞ்சி வெந்து வந்துருச்சு. இது கூட வெல்லம் கொஞ்சம் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெல்லத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி ஒன்று சேர்கிற வரைக்கும் கிண்டணும். அவ்வளோதான். அந்த வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சுன்னா மாங்காய் பச்சடி ரெடி ஆகிரும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நான் ஆட் பண்ண வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. அவ்வளோதான், மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லைன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அடுத்து பாயாசம், சேமியா பால் பாயாசம் செய்யலான்னு எடுத்திருந்தேன். அதுக்கு சேமியா நெய்யில் லைட்டாக வறுத்துட்டு அதை பால் ஊற்றி நல்லா வேக வச்சுட்டு லைட்டாக ஒரு பிஞ்சு சால்ட்டு அப்புறம் சுகர் தேவையான அளவு போட்டு அதெல்லாம் வெந்துருச்சு. இப்போ நெய் ஆட் பண்ணி அது கூட முந்திரி திராட்சை சேர்த்து அதை நல்லா நெய்யில் பொரிய விட்டு இது அந்த பாயாசம் மிக்ஸில் ஆட் பண்ணிட்டேன். அவ்வளோதான், பாயாசமும் ரெடி பண்ணியாச்சு. நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். நல்லா அந்த சேமியாலாம் வெந்துருச்சு. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி என்னென்ன லன்ச் மொத்தமாக பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன், முள்ளங்கி சாம்பார் வச்சுருக்கேன், ரசம் வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சுருந்தேன், மாங்காய் பச்சடி வச்சுருக்கேன், சேமியா பால் பாயசம். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லன்ச்சு. சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் தூங்கியாச்சு. தூங்கி எழுந்திரிச்சி ஈவினிங்காக கோவில் போய்க்கலான்னு, மார்னிங் ஃபுல்லாக வேலை இருந்த நாள் போல் ஈவினிங் போய்க்கலான்னு நான் கிளம்பிட்டு பாப்பாவை ரெடி பண்ணி விட்டுட்ருக்கேன்.
கிளம்பிட்டோம். இப்போ பக்கத்தில் இருக்க ஒரு அம்மன் கோயிலுக்கு கிளம்பி போகிறோம். அங்கே போய் சாமி கும்பிட்டு, இந்த கோயிலுக்கெலாம் போனால் பாப்பா நல்லா குஷியாயிருவாங்க. நல்லா இடம் ஃப்ரீயாக இருக்கும்ல, நல்லா ஓடிட்டு ஓடி வந்துட்டு, அது கீழே இந்த விபூதி குங்குமம்லாம் வச்சுருந்தாங்கன்னா எல்லா இடத்துலையும் போய் தொட்டு தொட்டு நெத்தியில் வச்சுக்குவாங்க. அவங்க நல்லா குஷியாகி விளையாண்டுட்டு இருந்தாங்க. இப்போ சாமிக்கிட்ட விழுந்து கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டு கொஞ்சம் நேரம் உக்காந்துருந்தோம் உள்ளேயே. அப்புறம் கொஞ்சம் நேரம் உக்காந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் உக்காந்துருந்த டைமில் பாப்பா நல்லா அங்கே விளையாண்டுட்டு இருந்தாங்க. அந்த விளையாண்டப்போ கோயிலில் அந்த மணி சவுண்ட் கேட்டு பயந்துட்டாங்க. பயந்து வந்து மடியில் ஏறி உட்காந்துட்டாங்க. அவ்வளோதான், எங்களுக்கு இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.